Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் மாதம் 7ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உள்ளத்திலிருந்து புறப்படுபவைகள். இன்றைய தியான வசனம் மாற்கு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். பின்பு இயேசு ஜனங்கள் எல்லாரையும் வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் எல்லாரும் எனக்கு செவி கொடுத்து உணருங்கள். தியானம். ஒரு சமயம் பரிசேயரும் வேதபாரகரும் ஆண்டவர் இயேசுவை நோக்கி, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை மீறி ஏன் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதி உத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம், மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறான். நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறவர்களாய் கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும் அனுசரித்து வருகிறீர்கள் என்றார். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தை கைக்கொள்ளும்படிக்கு தேவனுடைய கட்டளைகளை வியர்த்தமாக்கினது நன்றாயிருக்கிறது. எப்படியெனில், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே சொல்லியிருக்கிறாரே. நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏது உண்டோ, அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி, தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல் நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள். இது போலவே நீங்கள் மற்றும் அநேக காரியங்களையும் செய்கிறீர்கள் என்று சொன்னார். அன்று மட்டுமல்ல, இன்றும் விசுவாசிகள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் சிலர் வெளியரங்கமான கிரியைகளிலே சுத்தமாக இருக்க விரும்புகின்றார்கள். ஆனால் ஆன்மீக ரட்சிப்புக்குரியதும் மறுரூபமாக்குதலுக்குரியதுமான நற்கிரியைகளை தங்கள் வாழ்க்கையில் மறந்து மற்றவர்களுடைய வாழ்விலே குறைகளை கண்டுபிடிக்க முந்திக் கொள்கின்றார்கள். நீங்களோ அப்படி இராமல் உணர்வுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, உம் வார்த்தையை கேட்டு நான் உணர்வடைந்து உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளை குறித்து எச்சரிக்கை உள்ளவனாக இருக்கும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம், லூக்கா 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.